தமிழ் சினிமாவின் ரியல் பேன் இண்டியா படம் எப்பப்பா வரும்? அந்த ரியல் பேன் இண்டியா அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அந்த பேன் இண்டியா ரியல்னு சொல்கிறதுக்கு 1000 கோடி. எப்பா நீ இந்த 1000 கோடி விடவே மாட்டியா, நீ தானே ஆரம்பித்து வச்ச அப்படின்னு கூட நீங்கள் திட்டலாம். வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பெரிய மெகா பட்ஜெட் படங்கள், பெரிய ஹீரோக்கள் படம் வரும்பொழுதெல்லாம் 1000 கோடின்ற ஒரு விவாதம் வரதான் செய்யும். அது அந்த படத்தின் மீது உள்ள நம்பிக்கை தான் அதுக்கான காரணம். வந்து அது 1000 கோடி அடிக்கலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அது அந்த டைரக்டர் தான் கேட்கணும். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படி 1000 கோடியை நிறைவு செய்கிற படமாக, மிகப்பெரிய பேன் இண்டியா படமாக ஒரு படம் தான் தமிழ் சினிமாவில் சாத்தியப்படும் அப்படின்னு இன்னும் அந்த படம் துவங்கலை, அதுக்கான எந்த வித பூஜையை ஆரம்பிக்கல, அதற்கான ஆன்ற எழுத்து கூட போடல. வேள்பாரி நாவல் சங்கர் தான் அதுக்கான ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்காரு. அந்த படம் தான் இந்தியாவை கலக்க போது. வேள்பாரியை உண்மையிலே எடுக்க முடியுமா? அதுக்கான சாத்தியம் உண்டா? அவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இங்கே இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி பெரும் கேள்வியாக இருக்குது. அது இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஓடிக்கிட்டு, இந்த வாரம் வந்து ஓடிக்கிட்டு இருக்க படம் வந்து kantara chapter 1. இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. காந்தாராவை எப்படி கொண்டாடினாங்களோ அதை தாண்டி ஒரு மடங்கு அதிகமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரே நாளில் வேர்ல்டு முழுக்க 89 கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இந்த படம் அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. ரிஷப் செட்டி வந்து ஒரு பேன் இண்டியா ஸ்டாராக மாறிட்டாரு அப்படின்ற ஒரு விவாதம். இன்னொரு பக்கம் எப்பா இந்த வேள்பாரியில் இருக்கிறது முக்காவாசி இந்த படத்தில் இருக்குது, அப்படியே அடிச்சிட்டாங்களே, சங்கருடைய கனவுல தூக்கி மண்ணாளி கொட்டிட்டாங்களே அப்படின்ற ஒரு விவாதமும் போயிட்டே இருக்குது. வந்து நான் இதுக்காகவே திரும்ப ஒரு முறை அந்த படத்தை பார்த்தேன். kantara chapter 1 பார்த்த பிறகு எனக்கே சில காட்சிகள்லாம் வந்து அட்டடா அப்படின்னு தோணுச்சு. வந்து நான் வேள்பாரியை வந்து முழுக்க படிச்சிருக்கேன், நீங்கள் கூட நிறைய படிச்சிருப்பீங்க. இதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு kantara chapter 1க்கு ஆரம்பத்திலிருந்தே ஒரு பிரச்சனை இங்கே கிடையாதுங்க, தெலுங்குல நடந்துக்கிட்டே இருந்தது, ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ கூட படம் பார்த்துட்டு வந்த ஒரு ரசிகர் சொன்ன விஷயம் என்னன்னா, கன்னடக்காரங்களாம் வந்து பாகிஸ்தானியர் மாதிரி, நாங்கள் வந்து இந்த தெலுங்கானா ஆந்திராக்காரங்களாம் நாங்கள் இந்தியர் மாதிரின்னு சொன்ன ஒரு விஷயம், படம் பார்த்துட்டு வந்து சொன்ன விஷயம் பெரும் பரபரப்பாயிடுச்சு. வந்து என்ன பரபரப்புக்கான காரணம் அப்படின்னா, இந்த ரிஷப் செட்டி இங்கே வந்து பேசினார், தமிழில் பேசினார், ஹிந்தியில் போய் பேசினாரா என்னன்னு தெரியல வந்து. ஆனால் ஆந்திராவில் போய் அவர் கன்னடத்தில் பேசினோடனே ஹைதராபாத்தில் நடந்த இந்த ப்ரீ ஈவெண்ட்டில், உங்களுக்கு கன்னடமும் தெலுங்கும் ஏறக்குறைய ஒன் மாதிரி தான் இருக்கும் வந்து. அப்போ அங்கேயே எதிர்ப்பு குரல் வந்தது, ஏங்க நீங்கள் வந்து தெலுங்கில் பேச மாட்டீங்களா, உங்களுடைய காந்தாரா படத்தை ஓட வச்சதால் தெலுங்கு ரசிகர்களுக்கும் பெரும் பங்கு உண்டு, இங்கே சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த படம், இங்கே உங்களுக்கு தெலுங்குல பேச வராதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தப்போ அதுக்கான பதில் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த படம் பார்த்துட்டு வந்த ஒரு ரசிகர் பேசின ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் வைரல் ஆயிடுச்சு. அதுக்கு கன்னட ரசிகர்கள், நீ எப்படி பாகிஸ்தானியர்னு எங்களை சொல்ல முடியும், நாங்களும் இந்தியர் தான், அதை தாண்டி நாங்கள் வந்து பெரிய மொழி வெறியர்கள்லாம் கிடையாது, அவங்க ஒரு பக்கம். அப்படி என்னதான் அதில் பிரச்சனை நடந்தது? ஏன்னா இதெல்லாம் பேசிட்டு வேள்பாரிக்குள்ளே வருவோம். ஓஜி படம் வந்தது இல்லைங்களா, பவன் கல்யாணத்து, அந்த படம் வந்து பெங்களூரில் ஒரு தேட்டரில், ஒரு புறநகர் பகுதியில் உள்ள தேட்டரில் ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. தெலுங்கு ரசிகர்கள் பெங்களூரில் அதிகம், தெலுங்கு ரசிகர்கள், தமிழ் ரசிகர்கள், மலையாளிகள் கூட அதிகம் வந்து.
அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த டிஜே வச்சு அந்த செட்டுலாம் வச்சு தேட்டருக்கு, அந்த தேட்டர் உள்ளவே வச்சு பவன் கல்யாண் பாட்டெலாம் போட்டு ஆச்சா புச்சாட்டா கொண்டாடி இருக்காங்க. உற்சாகம் தானே. நம்மால் படம் பெங்களூரில் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னா அங்கே உள்ள சில அமைப்புகள்லாம் வந்து, தம்பி இதில் டிஜே எல்லாம் போட்டு தேட்டர் முன்னாடிலாம் பண்ணக்கூடாது, இங்கே சத்தெல்லாம் போடக்கூடாது, இது ஒரு அமைதியான ஏரியா, ஆச்சா பச்சா ரெண்டு பேருக்கும் பெரிய விவாதம்லாம் நடந்திருக்கு. அந்த விவாதத்தினுடைய உச்சக்கட்டமாக இங்கே டிஜே வச்சுன்னா நீங்கள் உங்களெல்லாம் துரத்தி விடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே கடுப்பாயிட்டாங்க. இப்போ இந்த பேசுறது கூட யார் பேசுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பவன் கல்யாணுடைய ரசிகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக உங்களுக்கு வந்து தெலுங்குக்கும் கன்னடத்துக்கும் அப்படி ஒன்றும் பெரிய சண்டையெல்லாம் நடக்கவே நடக்காது. ஆனால் ஒரு ஓஜின்ற படம் எங்கள் ஸ்டார் நடிச்சிருக்காரு, அதுவும் ஒரு பேன் இண்டியா ஸ்டார் படம், எங்கள் ஊருடைய துணை முதல்வர் அவர். அந்த படத்துக்கு நாங்கள் வந்து டிஜே பண்ணால் உங்களுக்கு எங்கேயா வலிக்குது, தேட்டருக்காரனே ஒன்றும் சொல்ல. அதே வேளையில் இங்கே காந்தாரா சாப்டர் 1 வந்து தெலுங்குலேயும் வந்து நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஹீரோ கம் டைரக்டர் வந்து பேச மாட்டேன்றாரு. இது எந்த விதத்தில் நியாயம்? இது ஒரு பக்கம் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இது ரிஷப் செட்டியை தான் பதில் சொல்லணும். இதெல்லாம் மீறி திரும்பவும் நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணி பார்த்தவங்கலாம் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வேள்பாரி படிச்சிட்டிங்களா, வேள்பாரி படிச்சிட்டிங்களா, படிச்சிட்டாங்கன்னு. எங்க வேள்பாரிலேருந்து நிறைய சீன் எடுத்திருக்காங்க பாருங்க, நிறைய இதெல்லாம் எடுத்திருக்காங்க பாருங்க அப்படின்னு திரும்ப ஒரு முறை போய் பார்த்தோன்னே, ஆஹா இதில் அந்த சீன் தானே அந்த சீன் தானேன்னு வந்தது. நீங்கள் பாகுபலி படத்திலே பார்த்துருந்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வேள்பாரி நாவல்ல இருந்து சில காட்சிகள் உருவப்பட்டு காட்சியாக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரே ஒரு உதாரணம் சொன்னோம்னா, அந்த மாட்டு கொம்புல வந்து தீ வச்சு அனுப்புகிற ஒரு இது இருக்கு இல்லைங்களா, அது வேள்பாரியில் அப்பட்டமாக எழுதியிருப்பார் சு வெங்கடேசன். சரி, என்ன இதில் என்ன மாதிரியான காட்சிகள் இருக்குது, நீங்கள் என்ன நீ வந்து இது மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, உண்மையிலே நீங்கள் வந்து நான் சங்கர் வந்து இந்தியன் 2 சமயத்தில் அவருடைய அலுவலகத்தில் போய் சந்தித்து பேசிகிட்டு இருந்தப்போ சொன்னார். ஒரு தடவை வந்து ஆனந்தவிகடனுடைய எம்டி சீனிவாசன் சார் வந்து ஃபோன் பண்ணி, சார் வேள்பாரி நாவல் படிச்சிங்களா அப்படின்னாரு. இல்லை சார், எனக்கு டைம் இல்லை படிக்கிறதுக்கு அப்படின்னு. நீங்கள் படித்து பாருங்கள், அதை வந்து சினிமாவாக எடுக்கலாம் அப்படின்னாரு. வந்து இல்லைங்க, நான் வெளிக்கதை வாங்கி பண்ணுறதில்ல அப்படின்ட்டு நான் அதோட முடிஞ்சு போச்சு அந்த உரையாடல். அதன் பிறகு கொரோனா வந்தது. கொரோனா வந்ததில் வீட்டுக்குள்ளேயே இருந்தப்போ எவ்வளோதான் என்னால் படம் பார்க்க முடியும், சரி வேள்பாரி நாவல் போய் வாங்கிவாங்க அப்படின்னா எங்கேயுமே ஒரு பிரதி கூட கிடைக்கல. கடைசியில் எழுத்தாளர் சு வெங்கடேசன் கிட்ட கேட்ட விட அவர் எனக்கு கொடுத்து அமைச்சிருந்தாரு. ஏக்தம் அதை படிக்க ஆரம்பிச்ச உடனே நான் வேற உலகத்துக்கு போயிட்டேன். என்னையா ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சீனா வந்து அப்படி கிரியேட் ஆகுது. உதாரணத்துக்கு சொல்றோம்னா, ஒரு ஒரு ஆள் உள்ள காட்டுக்குள்ளே போறாரு. அந்த காட்டுக்குள்ளே போகும்போது ஒரு பெண் வந்து மூலிகை தழை பறிச்சுக்கிட்டு இருக்கா, குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு. ஒரு மதம் கொண்ட யானை வந்து வருது, ரொம்ப ஆக்ரோஷமாக வருது. அந்த யானை முன்னாடி ஒரே ஒரு மூலிகை செடியை பறித்து அப்படி நீட்டுறா. நீட்டின உடனே அந்த யானை அப்படியே பின்னோக்கி போய் அது அப்படியே திரும்ப போகுது. வந்து அது வந்து எழுத்தில் விஷுவலாக பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அங்கே உள்ள ஒரு முக்கியமான தலைவன், அந்த காட்டில் உள்ள ஒரு முக்கியமான தலைவன் இறந்து போகிறான். இறந்து போனவுடனே அவனுடைய சடலத்தோடு போயிட்டு இன்னொருத்த, அவனுடைய போர் வீரனாக இருக்கிற இன்னொருத்த ஒரு ஓசை எழுப்புறான்.
அந்த ஓசையை கேட்டு தவளை, பல்லி, பறவை மொத்தம் வந்து நின்று அவனுக்கு அந்த அந்த வீரனுக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்துது. நீங்கள் காந்தாராவில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு சத்தம் ஒன்று போடுவாங்க வந்து, யாராவது புது ஆளுங்க வந்துட்டாங்கன்னா ஊ ஊ ஊ ஊன்ற மாதிரியான ஒரு வித்தியாசமான ஒரு சத்தம் ஒன்று கொடுப்பாங்க வந்து. இதெல்லாம் தாண்டி சரி வேள்பாரி நாவலில் படித்தவர்கள்ட்டு படிக்காதவர்களுக்கு அப்படின்னா அது முழுசாக உங்களுக்கு சொல்லணும்னா அப்படி ஒரு கதையாக சொல்லிக்கிட்டே போகணும். அதிலிருந்த சில இதில் இருந்த காட்சிகள் இதில் இருக்கா அப்படின்னு பொழுது எனக்கு தெரிஞ்சு நிறைய இருக்குன்னு கூட சொல்லலாம். உதாரணம் சொல்லணும்னா பச்சை மலையோடைய தொடர்ச்சி தான் வந்து பரம்பு மலை. அந்த பரம்பு மலையில் பாரி வேள்பாரி அவன் வந்து ஒரு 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 குறுநில மன்னனா அங்கே வந்து ஆண்டுகிட்டு இருக்கான். அந்த மலை கீழ்த்தொடரில் இருக்கிற ஒரு சிற்றரசன், பாண்டியன் மன்னனுக்கு கீழே இருக்கிற ஒரு சிற்றரசன், அந்த சிற்றரசன் ஒரு ஒரு விருந்து ஒன்று கொடுக்குறான். அந்த விருந்துக்கு வர கபிலர் புலவர் அப்படியே வந்து அவர் ஏதோ ஒரு சோம்பபானமோ சுரபானமோ குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது வேள்பாரியை பற்றி இந்த சிற்றரசன் வந்து ரொம்ப புகழ்ந்து சொல்கிறான். அது குறிப்பாக சொல்கிறது என்னன்னா, புலவர்கள் வந்து அங்கே போயிட்டு வர புலவர்கள் அத்தனை பேரும் இப்படியாப்பட்ட கருணை உள்ளம் கொண்டவனை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா சேர சோழ பாண்டியன் கொடுக்காத பொண்ணும் பொருளும் என்னதான் அவன் கொடுத்துட்றான்னு தெரியல. ஆனால் வரவன் பூரா வந்து வேள்பாரியோடைய கருணை உள்ளம் வந்து வேற விதமாக இருக்குது அப்படின்னு ஒன்று அவர் சிரிக்கிறாரு கபிலர் வந்து. எங்க உதவிந்து வேற கருணிந்து வேற. உதவிந்து வந்து கொடுக்கறது, கருணந்து எப்படின்னா ஒருத்தனுக்கு பசி அப்படின்னா அதுவாக வந்து கண்ணிலேருந்து தண்ணி வந்து இந்தாப்பா எடுத்துக்கோ சாப்பாடு எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்கறது. இல்லை நீங்கள் என்ன சொன்னாலும் பாரியோடைய குணம் வேற. அங்கேருந்து மலையிலேருந்து இறங்கின புலவர்கள் அத்தனை பேரும் இங்கே என் காதில் ஓதிட்டு தான் போகிறாங்க அப்படின்னு உடனே கபிலருக்கு ஒரு ஆசை, என்னதான் அவன் பண்ணுறான்றது நம்ம வந்து ரகசியமாக டெஸ்ட் வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு அவர் கிளம்புறாரு. ஒரு அடர்ந்த காடு, 3 அடுக்குகள் கொண்ட காடு. அந்த காட்டில் வந்து கபிலர் பயணம் பண்ணுறார். புலவர் கபிலர் பயணம் பண்ணுறாரு. பயணம் பண்ணுவனே ஒரு நடுக்காட்டுக்கு போகும்போதே வந்து தகவல் வந்து வேள்பாரிக்கு தெரிஞ்சு போகுது, உங்களை தேடி கபிலர் வராருன்னு. நீலன் அப்படின்ற ஒரு போர் வீரனை வந்து அனுப்புகிறார் துணைக்கு. அந்த கூட்டின்னு வரான். ஏன்னா பயங்கரமான காடு, அந்த காட்டில் கூட்டின்னு போகிறான். கூட்டின்னு போனோடனே ஒரு குறிப்பிட்ட ரெண்டாவது அடுக்குக்கு பிறகு வந்து ஒருத்தர் வாட்டா சட்டமாக ஒருத்தன் வரான், வணங்குறான். வணங்கிட்டு இதுக்கப்புறம் உங்களால் நடக்க முடியாது, என் தோளில் ஏறி உக்காந்துங்கன்ட்டு அவன் கபிலர் வந்து அவன் தோளில் ஏறி உட்காந்துக்கிறாரு. உட்காந்துட்டு பேசிக்கிட்டே கொண்டு போகும்போது அவனுடைய ஊர் வந்துடுது. வந்து அங்கே இறக்கி விடுறான். அந்த தோளில் தூக்கி வந்தவன் யாருன்னா அவன் தான் வேள்பாரி. அங்கேயே கபிலர் வந்து ஷாக் ஆயிடுறார். ஒரு மன்னன் ஒரு புலவனை காட்டிலிருந்து தோளில் தூக்கி வரான். அந்த நேரம் வந்து ஒரு பெரும் விழாவாக கொண்டாடுறாங்க கபிலர் வந்ததை. வேள்பாரியுடைய மனைவி, வேள்பாரியுடைய மகள்கள் அங்கவை சங்கவை எல்லாரும் வந்து கொண்டாடுறாங்க. அப்போ வேள்பாரி கேட்டுக்கிறது என்னன்னா, இங்கே வந்து காவல் தெய்வமாகிய கொற்றவைக்கு வந்து ஒரு திருவிழா நடக்க போகுது, 17 நாள் திருவிழா. அந்த திருவிழாவை நீங்கள் பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்றார். கபிலருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது வந்து அங்கே உள்ள சூழ்நிலை, அங்கே உள்ள இது எல்லாமே அவருக்கு வந்து புதுவிதமாக இன்ட்ரெஸ்ட் ஆகிடுது. அந்த கொற்றவைன்னு யாருன்னா ஒரு போர் தெய்வம் வந்து. அதுக்கான பின்னணி என்ன அப்படின்னா, இந்த வேள்பாரி இந்த பரம்பு மலையில் இருக்கிறவங்களாம் யார் அப்படின்னா, பாண்டியன் சேர சோழனால் வஞ்சிக்கப்பட்ட அந்த நிலப்பரப்பை பிடிப்பதற்காக ஒரு இனத்தையே, ஒரு பழங்குடி இனமோ அல்லது வந்து சிறுபான்மை இனமோ அந்த இனத்தையே காலி பண்ணி அதில் மிச்ச சொச்சம் இருந்தவங்களாம் வந்து வேள்பாரி கிட்ட அடைக்கலமானவங்க வந்து இங்கே வந்து அப்படி வந்து இங்கே அடைக்கலமானவர்கள் அவர்களை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். இந்த திருவிழாவுடைய நோக்கம் என்னன்னா, அந்த கொற்றவை அந்த தெய்வத்தை ஒரு மரப்பொந்தில் இருக்கும். அந்த மரப்பொந்து முன்னாடி ஒரு இலையை பரப்பி ஆளாளுக்கு அந்தந்த இனக்குழுவை சேர்ந்தவர்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒவ்வொரு பழத்தை வைப்பாங்க. பழத்தை வச்சுட்டு அந்த தெய்வத்தை வேண்டுவாங்க. வேண்டும் பொழுது அந்த மரப்பொந்திலிருந்து தேவ வாக்கு விலங்கு தேவாங்கு, இந்த படத்தில் காந்தாரா சாப்டர் 1ல் தேவாங்கு இருக்குது, தேவ வாக்கு விலங்கு அப்படின்னு. அந்த விலங்கு வந்து எந்த பழத்தை எடுத்து சாப்பிடுதோ அந்த இனக்குழுவை சேர்ந்த அந்த தலைவன் அந்த கொற்றவை முன்னாடி தன்னுடைய இனத்திற்கு ஏற்ப வஞ்சிக்கப்பட்ட அந்த துரோகத்தை சொல்லி அழ ஆரம்பித்து இந்த வன்னிப்பாங்கன்றாங்க ஊருங்களில் வந்து இந்த பம்பை அடித்து வன்னிக்கிறதுன்னுவாங்க. அது மாதிரி அவன் மனமுருகி பாடி அப்படி வஞ்சிக்கப்பட்ட தன் இனத்தை வஞ்சிக்கப்பட்டவர்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம், அதுக்கு நீ அருள் புரியன தாயி அப்படின்னுவோம். இந்த 17வது நாள் வேள்பாரியே போய் அதே போல் அந்த பாடல் பாடி அந்த அம்மன் முன்னாடி நின்று தன்னுடையதோ சொல்ல ஆரம்பிப்பான். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கபிலர் இறங்கி வந்து அந்த சிற்றரசரை பார்த்து, எப்பா இவன் லேஸ்பட்ட ஆள் கிடையாதுப்பா, உண்மையிலேயே உண்மையிலேயே கருணை உள்ளம் கொண்டவன் வந்து பாரி, சாதாரண ஆள் கிடையாது அப்படின்ற பொழுதுதான் இன்னொரு சிற்றரசன் அவனும் வந்து அந்த மலை கீழே தான் இருக்கிறான், அந்த பரம்பு மலை கீழே தான் இருக்கிறான். அப்போ என்ன, அந்த குலசேகர பாண்டியனுடைய மகனுக்கு திருமணம் நடக்குது. அந்த திருமணத்திற்காக வணிகர்கள், கடல் சார்ந்த வணிகர்கள் பெரும்பான்மையினோர் வராங்க. வந்து யாரோ வராங்க, பொண்ணும் பொருளும் வைடூரியமும் கொண்டு வராங்க. இந்த சிற்றரசுக்கு என்னன்னா, அந்த அரசனுக்கு குலசேகர பாண்டியனோட மகனுக்கு வித்தியாசமான ஏதாவது ஒரு பொருளை கொடுக்கணும்னு ஆசைப்படுறான். என்ன வித்தியாசமாக கொடுக்கறதுன்னு அவன் நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு கடுமையான மழை பெய்யுது. அந்த மழை வந்து பரம்பு மலையிலேருந்து தண்ணி அடிச்சுன்னு வருது. ஒரு விவசாயியோட நிலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உயிரினம் வந்து வித்தியாசமாக வந்து நிற்குது. வந்து அவன் பார்த்தது வரான், அதை பிடிச்சிக்கிறான். கொஞ்சம் அருவருப்பாக இருந்தாலும் அந்த உயிரினம் ஏதோ வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லி அந்த மன்னர்கிட்ட அந்த சிற்றரசர்கிட்ட எடுத்து போய் கொடுத்த உடனே அவனும் பார்க்குறான், தொட்டு பார்க்குறான், என்னடா அது அப்படின்ட்டு கேட்கும் பொழுது அங்கே உள்ள மந்திரி சொல்கிறான், ஐயா இது வந்து தேவ வாக்கு விலங்கு, இது பரம்பு மலையில் மட்டும்தான் இருக்குது, வேள்பாரிக்கு மட்டும்தான் இருக்குது, இது வந்து ரொம்ப சிறப்பம்சம் உள்ள இது வந்து வேற எங்கேயுமே கிடையாது பூமியில், மழையில் அடிச்சுக்கிட்டு வந்துடுச்சு. சரி இதனுடைய குணம் என்னன்றான், இது எல்லா பக்கமும் போயும் வரும், ஆனால் உட்கார வச்சா அது வடக்கு நோக்கி தான் உட்காரும் அப்படின்னா. ஆஹா, ஏன்னா கடல் வாணிபத்துக்கு போய் திசை தெரியாமல் எங்கெங்கேயோ சுற்றி பல உயிர்கள் இதுவாகி வாணிபமே கெட்டு போய் திசை தானே ரொம்ப முக்கியமான விஷயம். அதன் பிறகுதான் திசைமானி கண்டுபிடிச்சானுங்க. உங்களுக்கு கடலில் எந்த கிழக்கு தெற்கு வடக்கு எதுவுமே தெரியாது. இப்படி இருந்தால் இந்த விலங்கு ரொம்ப முக்கியமான விலங்குன்னு குலசேகர பாண்டியன் கிட்ட எடுத்து போய் அவனுடைய மகனுக்கு இதை கொடுக்குறான். அவனுக்கு பெரிய இதுவாகிடுது. இந்த விலங்கை எப்படியாவது அங்கிருந்து தூக்கணுன்றான்னு முடிவு பண்ணுறான். முடியாதுங்க, அங்கே வேல்பாரின்னு ஒரு வஸ்து அதை ஒருத்தர் இருக்கிறான், அவனை நீங்கள் தொடக்கூட முடியாதுன்றான். பார்த்துடலாம் அப்படின்றான். பார்த்துடலாம்ன்றான். முடியவே முடியாதுன்னும் பொழுதுதான் குலசேகர பாண்டியன் மிகப்பெரிய சூழ்ச்சி பண்ணுறான். அந்த சூழ்ச்சியினால் பார்த்தீங்கன்னா அவனுடைய துறைமுகத்தை அழிக்கிறான் வந்து வேல்பாரி. அழிச்ச உடனே ரொம்ப கடுப்பாயிடுறான். ஈகோ டச் ஆகிடுது வந்து இவனை வந்து நேரடியாக வெல்ல முடியாது, சூழ்ச்சியால் தான் வெல்ல முடியும்ன்ட்டு சேர மன்னன் வந்து சேர்றான். ஏன்னா அவங்க அப்பாவை வந்து கொண்டவன் வந்து பாரி. சேர மன்னன் சேரா, சேர சோழ பாண்டி 3 பேரும் சேர்ந்து மலையில் இருக்கிற வரைக்கும் தான் வேல்பாரி வந்து வலிமையானவன், அவனை கீழே இறக்கிட்டோம்னா ஈஸியாக அது ஆயிடுன்னு அதன் பிறகு கீழே இறக்கி சூழ்ச்சியால் அவன் கொல்லப்படுகிறான். இதுதான் இன்னும் போய்கிட்டே இருக்கும் வந்து கதை. இதுக்கும் காந்தாராவுக்குன்னா காந்தாராவில் பல காட்சிகள் அதில் இருக்குது வந்து குறிப்பாக தேவாங்க இருக்கு. வேல்பாரி தன் இன மக்களுக்காக என்ன பண்ணான் தெரியுங்களா? கீழே இறங்கி வந்து புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு போய் அங்கே வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்தா வந்து. இதுலேயும் அதே மாதிரி காட்சி வரும். RishabShetty வந்து இங்கே வந்து வாணிபம் பண்ணி இங்கே உள்ள இந்த மன்னர் இருக்கிற ஏரியாவில் இங்கே என்னென்னலாம் பொருள் இருக்குதோ, அதாவது வந்து மிளகு ஏலக்காய் இதெல்லாம் கொடுத்துட்டு ஏர் ஓட்டுற இது கத்தி கபடா இது எல்லாத்தையும் வாங்கி போய் கொடுப்போம். அதுதான் வந்து அதே தான் வேல்பாரி ஏறக்குறைய இந்த கதை அப்படியே ஒத்து போகிறது, அப்படியே அப்படியே இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிஞ்ச ரிஷப் செட்டியோடைய அந்த டிஸ்கஷன் குழுவில் யாராவது வேல்பாரி கதை படித்தவங்க உள்ளே இறங்கிட்டாங்களா, இல்லது வந்து இதனுடைய தமிழாக்கம் யார் எங்கேயாவது போயிருக்கா, இல்லது செவி வழியாக இதை வந்து கேட்டுட்டாங்களா? நீங்கள் நிறைய வந்து சேனல்கள்லாம் இருக்குல்ல, இதுலேருந்து பிடிச்சிட்டாங்களான்னு தெரியல. ஏறக்குறைய சங்கர் இதுக்கப்புறம் என்ன சீன் பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு பெரிய சவாலாகி போச்சு வந்து. அதையெல்லாம் மீறி வேல்பாரியில் இன்னும் நான் படித்த இன்னும் எக்கச்சக்கமான கதைகள் இருந்தாலும் கோர் இதுதான் முக்கியமான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது இதை தொடர முடியுமா? இதை அடுத்த கட்ட நடவடிக்கைக்காக என்ன செய்ய முடியும்? இல்லை அவங்க இதை மறுக்க முடியுமா? இது கிடையாது. வந்து கேட்டால் வந்து ஒத்த சிந்தனை அப்படின்வாங்க வந்து. இதில் என்னங்க இருக்குது? நீங்கள் அப்பட்டமாக நாவலில் இருக்கிறத எடுத்துருக்குறோன்னு தமிழ் சினிமாவில் நிறைய கதை திருட்டு பஞ்சாயத்தெல்லாம் நடந்திருக்குது வந்து எக்கச்சக்கமாக நடந்திருக்குது. அதே சமயத்தில் ஒரு பத்திரிகையில் பிரசுரமான ஒரு தொடர், அந்த தொடரிலிருந்து சிலர் இன்ஸ்பயர் ஆகி கூட எடுத்திருக்கலாம் அப்படின்ற விவாதம் வரும். அதுதான் வந்து நம்மகிட்டே அவ்வளோ கதை கொட்டி இருக்குதுங்க. அந்த கதையை எடுக்கிறதுக்கு தான் இங்கே திறமையான டைரக்டர் கிடையாது, சரியான ப்ரொடியூசர் கிடையாது. யாரோ ஒருத்தர் நிலத்தை கிளத்தை விற்றுன்னு வந்தா இங்கே ஏமாத்துறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்குது. அவனை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு மொட்டை அடித்து அவன் இந்த கோடம்பாக்கம் பக்கமே இந்த ரெண்டாவது இந்த பக்கமே திரும்பாத அளவுக்கு பண்ணி ஒரே ஓட்டம் ஓட்ட வைக்கிறது தான் இங்கே இருக்கிற ஒரு கும்பலுடைய வேலை. அதெல்லாம் தாண்டி வேல்பாரி வருமா வராதா என்பது சங்கர் கையில் தான் உள்ளது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.